அன்பான விவசாய பெருமக்களே, இந்த இடம் ஃபோர்டு கம்பெனி. இது ஃபுல்லாக விவசாய நிலங்கள் தான் மக்களே. ஃபுல்லாகவே விவசாய நிலங்கள் தான். இதை அப்போது முன்னாள் அமைச்சர் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தாங்கள்ல, அப்போது வந்து இந்த இடம்லாம் கையொப்பம் போட்டாங்க. இந்த ஃபோர்டு கம்பெனியெல்லாம் விவசாய நிலங்கள் தான், மொத்தமே விவசாய நிலங்கள் தான். இந்த ஃபோர்டு கம்பெனி மற்றும் விவசாய நிலங்கள் தான் இந்த ஃபோர்டு கம்பெனியெல்லாம். இந்த விவசாய நிலங்களை கையொப்பமிட்டது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா. அவங்க பீரியடில் தான் இந்த விவசாய நிலத்தெல்லாம், இதெல்லாம் விவசாய நிலம், இப்போ போகிறோமே இந்த ரோடெல்லாம் விவசாய நிலங்களை ஒரு ஃபோர்டு கம்பெனி அப்போது வாங்கிட்டாங்க. விவசாய நிலங்களை தயவு செய்து விற்காதீங்க. என் அருமையான அருமை தமிழ்நாட்டு இந்திய உழவர்களுக்கு, விவசாயிகளுக்கு நான் சொல்ல விரும்புவது, விவசாய நிலங்களை விற்காதீங்க. இந்த மேலே ஏறுறேன் இல்லையா, இந்த மெயின் ரோடு, இதுதான் ஏரிக்கரை. அப்போது ஏரிக்கரை இது. ஈவியெல்லாம் புஞ்ச நிலம், இதெல்லாம் நஞ்ச நிலம். இந்த ஏரிக்கரை வரலாம், ஏரிக்கரை வந்து அந்த மெயின் ரோடு வரலாம் ஏரிக்கரை. இதெல்லாம் இதுதான் ஏரிக்கரை. இது நான் போகிறேன் இல்லையா, இதுதான் ஏரிக்கரை. இது ஜிஎஸ்டி ரோடு, இது ஏரிக்கரைங்க. இது ஃபோர்டு கம்பெனியோட காம்பவுண்டு. இது எல்லாமே விவசாய நிலம் தான், நஞ்ச நிலங்கள் எல்லாமே. எல்லாமே அப்போது இருந்த முதல்வர் ஜெயலலிதா அவங்க பீரியடில் முதல்ல ஜெயலலிதா வந்தாங்க இல்லையா, அப்போது உருவாக்கப்பட்டது இந்த கம்பெனி. அப்போதெல்லாம் இது நஞ்ச நிலம்லாம் அப்போ அந்த ஃபோர்டு கம்பெனிக்கு விற்றாச்சு, ஃபோர்டு கம்பெனிக்கு விற்றாச்சு. இதுதான் ஏரிக்கரை. இது அந்த இதில் இது அந்த ரோடு தான் ஏரிக்கரை. இதெல்லாம் நிலங்கள். இந்த ரோடு வந்து நிலங்கள். இது பட்டா நிலத்தில் இந்த காம்பவுண்டு இருக்குன்னு சொல்கிறாங்க ஃபோர்டு கம்பெனி. அது உண்மையா பொய்யா என்று தெரியல, உண்மையா பொய்யா என்று தெரியல. பார்த்துக்கங்க, இந்த காம்பவுண்ட் எல்லாமே ஃபோர்டு கம்பெனி, ஃபோர்டு கம்பெனியோட காம்பவுண்ட். இது ஃபோர்டு கேட்டு, டோல்கேட்டு, மூணாவது கேட்டு. உள்ளே போகிறது ஃபஸ்ட்டு எடுத்த இடம் வந்து 10வது கேட்டு.
மக்களே, இது எல்லாமே ஒரு கார்ப்பரேட் கம்பெனிக்கு அப்போது இந்த விளைநிலங்கள் எல்லாம் இந்த போர்டு கம்பெனி இருக்கிற கம்பெனிக்கு விற்கப்பட்டது. அப்போது ஜெயலலிதா பீரியடில் அந்த கையொப்பம் போட்டிருக்காங்க. ஏன் நான் மறுபடியும் மறுபடியும் அவங்க பேரை சொல்கிறேன்னா, ஒரு முதல்வர்கள் இருக்கும்போது விவசாயம் செய்கிற பூமியை கையெழுத்து போட்டிருக்காங்க. விவசாயம் செய்கிற பூமியை கையெழுத்து போட்டிருக்காங்க. மெயின்லே அவங்களுக்கு வேணும்னா மெயினில் வேணுன்ற கம்பெனிக்கு வேணும்னு கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு புஞ்ச நிலத்தை கொடுத்துருந்தா தவறில்லை. ஆனால் இவ்வளோ விவசாயிகள் அந்த நேரத்தில் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க. அப்போல்லாம் இங்கே இருக்கிற இந்த கீழக்கரணை, மறைமலை நகர் சேர்ந்த பகுதி சேர்ந்த, சிங்கப்பூர் மலைக்கோயில் பகுதி சேர்ந்த அவங்க தான் நிறைய வச்சுருந்தாங்க இந்த நிலத்தை. இந்த காம்பவுண்டு இது போயிட்டே இருக்குது பாருங்கள், இன்னும் கொஞ்சம் போயிட்டே இருக்குது பாருங்கள். இந்த ஒரு கேட்டு இப்போ போர்டு கம்பெனியே திறக்க போகிறான்றாங்க. நாலாவது கேட்டு இது போர்டு கம்பெனியே திறக்க போகிறான்றாங்க, மூடிட்டாங்க. இப்போ க்ளோஸ் ஆகிடுச்சு இந்த கம்பெனி. இது பாருங்க, அவங்க உற்பத்தி செய்கிற தண்ணியெல்லாம் இப்படி தான் வரும். இந்த பக்கம் தான் வரும், இந்த பக்கம் தான் வரும் தண்ணி. கேமரா எடுக்கக்கூடாதுன்றாங்க. அது முதல்ல எடுக்கும்போது சொன்னாங்க, இந்த போர்டு கம்பெனி பற்றி எதுவும் கேமரா எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி சொன்னாங்க. நான் அப்படியே எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, ஃப்ரண்ட்டில் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. வெளியில் அப்படியே எடுத்துகிட்டு வரேன் நான். இப்போது இந்த போகிறேன் பாருங்கள். இப்போது நான் வீடியோ போட்டது 5 நிமிஷம் வரலும் வருதுங்க. இப்போ இது வரலும் விளை நிலங்க, எல்லாமே விளை நிலங்கள் தான், ஃபுல்லாகவே விளை நிலங்கள் தான். இந்த காம்பவுண்டு போகுது பாருங்கள், இந்த காம்பவுண்டு இது வரலும் போர்டு கம்பெனி. இது கொஞ்சம் புஞ்சை நிலம், நஞ்ச நிலம், நஞ்ச நிலம் தாங்க அதிகம். இந்த போர்டு கம்பெனி எடுத்தது நஞ்ச நிலம் தான் அதிகம். இந்த கேட் வரலங்க, 26 கேட் நம்பர் 21. அன்பான உலக இந்திய தமிழ் மக்களே, தமிழக விவசாயிகளே, உழவர்களே, இது போர்டு கம்பெனி நாலாவது கேட்டு, நாலாவது கேட்டு. இதுக்கு அருகே தான் இந்த போர்டு கம்பெனிலேருந்து வர கழிவு நீர் ஃபுல்லாக இதில் தான் வருங்க. இந்த கழிவு நீர் இதுலேருந்து தான் வரும். பின்னாடி அந்த பக்கம் இந்த பக்கம் தான் வரும். இந்த கழிவு நீர்லாம் வந்து உள்ள அந்த ப்ரொடக்ஷன் பண்ணுறது கழிவு நீர், மற்ற உள்ளே இருக்கிற வேலை செய்கிற ஆட்கள், ஊழியர்கள், அவர்களோட கழிவுநீர், மற்ற கம்பெனியின் கழிவுநீர், கார் தயாரிப்பு பெயிண்ட்டு, மற்ற என்னென்ன கழிவுநீர் இருக்கோ அதெல்லாம் இப்படி வந்து இப்படி போவோங்க. அது தெரியுது பாருங்கள், அந்த பிரிட்ஜு அந்த பக்கம் போவோம். நான் காமிச்சிருந்த முதல் வீடியோவில் ஒரு வீடியோ இப்போ காமிச்சிருப்போம் பாருங்கள், சிங்கப்பெருமாள் கோயில் பிரிட்ஜு பக்கத்தில் விவசாய நிலங்கள்னு சொல்லிட்டு. அங்கே அந்த அது பக்கத்தில் இருக்க விவசாய நிலங்கள் பக்கத்தில் இருக்க பெரிய ஏரி, திருக்கச்சூர் ஏரி, அதில் போய் கலக்குங்க. அதில் போய் அந்த தண்ணி கலக்கும். அந்த தண்ணி கலந்து ரொம்ப மாசாக போச்சுங்க, மாசுபட்டு போச்சு, கெட்டு போச்சு தண்ணி. கெட்டு போனதுக்கு காரணம் இந்த ஃபோர்டு கம்பெனி ப்ளஸ் மரமலர்லேருந்து கூட தண்ணி வரும். பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன கம்பெனிகளில் அந்த கழிவுநீர் கூட இதில் தான் வரும். அதை சுத்திகரித்து சுத்தப்படுத்தி இந்த ஏரியில் விடணும்னு விடலை. அதை எல்லாம் ரொம்ப இவங்க ஒரு அதிகாரம் இருக்குது இல்லையா, இவங்க கூட சேர்ந்து சில அரசியல் அதிகாரிகள் துணை போயிருப்பாங்க. யாராவது சில பேர், எந்த சிலர்னு கண்டிப்பாக இருப்பாங்க. ஆனால் தெரியல, எனக்கு தெரியல. ஆனால் அது கண்டுபிடிக்கணும், அது கண்டுபிடிச்சி நம்ம சொல்லணும். அது வந்து அரசாங்கத்துக்கு, அன்றைய அரசாங்கம் இன்றைய அரசாங்கத்திற்கு அதிகாரிகளுக்கு தெரியும் கண்டிப்பாக. பொதுவாக மறைமலை நகரில் கூட அந்த சிஎம்டியில் இருக்க குடியிருப்பு பகுதியிலேருந்து வர தண்ணி கூட அந்த தண்ணியால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கு பசங்களுக்கு, குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கு, சிறியவர்களுக்கு எல்லாமே அந்த தண்ணியால். அதனால் தயவு செய்து இனி இந்த போர்டு கம்பெனி மூடிட்டாங்க, இப்போ திருப்பி மறுபடியும் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அது ஓப்பன் பண்ணாங்கன்னா இதில் சுத்தமான தண்ணியை விட சொல்லுங்கள் அரசாங்கமே, அதிகாரிகளே, அரசியல்வாதிகளே. முக்கியமாக பொதுமக்கள் கேட்குறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, நிறைய பேருக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதிகாரம் படைத்தவர்கள், ஆளுமை படைத்தவர்கள் அடக்கி ஆள்கிறார்கள் மக்களை. அதனால தான் யாரும் கேட்குறதுக்கு முன் வர மாட்டுறாங்க. மெயினு இந்த தண்ணி பாருங்கள், இப்போயே எப்படி இருக்குது பாருங்கள். இந்த தண்ணி ஏன் இது மாதிரி இருக்குது? இந்த ஃபோர்டு கம்பெனி இத்தனை இல்லை, உள்ள ரன்னிங்கில் இல்லை. இப்போ தண்ணி ஏன் இது மாதிரி இருக்குது? நீங்களே பாருங்கள் மக்களே, நீங்களே பாருங்கள். ஏன் தண்ணி இப்படி இருக்குது? எதனால் இப்படி இருக்குது? இந்த தண்ணி இப்படி இருக்க காரணம் என்ன சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். எதனால் தண்ணி இப்படி வாடை அடிக்குது, கெட்டு போன தண்ணி வருது அங்கிருந்து? ஃபோர்டு கம்பெனி மூடிட்டாங்க, இப்போ ஏன் இந்த மாதிரி தண்ணி வருது? தயவு செய்து அதிகாரிகளே, அரசியல்வாதிகளே, மக்களே, தயவு செய்து நீங்கள் சொல்ல தயவு செய்து மக்களே, நீங்கள் தான் இதுக்கு ஒரு முடிவு சொல்லணும். இது பாருங்க, பக்கத்தில் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டு, அந்த வீடுகள், நகராட்சி, சிஎம்டி, இதுவும் அந்த ஃபோர்டு கம்பெனி பக்கத்தில் இருக்கிற வீடுகள் தண்ணி, கழிவுநீர் தண்ணியும் வருது. இதில் எப்படி வருது பாருங்கள், பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். இப்படியா வரும், இப்படியா அப்படியே டைரெக்டாக விடுறாங்க. கண்ட சாக்கடை தண்ணியெல்லாம் ஒரு கப்படிக்குதுங்க, நிற்க முடியல. இங்கே கப்படிக்குது, பயங்கரமாக துர்நாற்றம் வீசுது. இப்படியா இருக்கும், இப்படியா வரும் தண்ணி? ஏன் ஒரு அதாவது அவங்கவுங்க வீட்டில் அவங்க ஃபில்டர் பண்ணி விட மாட்டாங்களா சொல்லுங்கள்? அதுவும் ஒரு ஏரிக்கு தான் போகுது, ஒரு விவசாயம் பண்ணுற ஒரு ஏரிக்கு தான் போகுது விவசாயம் பண்ணுறதுக்கு. ஆனால் இப்போ இதுமாரி தண்ணி வந்தால் யார் விவசாயம் பண்ணுவா? யாருமே விவசாயம் பண்ண மாட்டா. தயவுசெய்து மக்களை, தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, தயவுசெய்து புரிஞ்சு நடந்துக்கோங்க. அரசாங்க அதிகாரிகளே, சில அதிகாரிகள் தப்பு பண்ணுற தப்புனால இந்த மாதிரி ஃபோர்டு கம்பெனி, பல கம்பெனிகள் கழிவுநீர் தண்ணியை ஏரியில் விடுறாங்க. ஏரியில் விடுறது மகா தப்பு, மகா மகா தவறு. தயவுசெய்து மக்களே, என் அன்பான மக்களே, தயவுசெய்து நீங்களும் இதை யார் என்று கேள்வி கேட்கணும். இதுமாதிரி எல்லா மக்களும் கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டால் தான் எல்லாரும் பயப்படுவாங்க. அரசியல்வாதி அதிகாரிங்க பயப்படுவாங்க, சில அதிகாரி அரசியல்வாதி பயப்படுவாங்க. அவங்க செய்கிற தப்பை நம்ம தட்டி கேட்கணும். இதுமாரி வீடியோ எடுத்து போடணும், இல்லை நேரில் போய் கேட்கணும். இந்த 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 இது மாதிரி தண்ணி ஏரிக்கு போச்சுன்னா என்ன ஆகும்? என்ன ஆகும்? அதில் இருக்கிற மீன்களை விற்கிறாங்க, மீன்களை விற்கிறாங்க. அந்த மீன் என்ன சாப்பிட்டா பெரியவங்க சின்னவங்களுக்கு என்ன ஆகும்? உடல் பாதை ஏற்படும். இந்த ரோடு தாங்க கரை, ஏரிக்கரை. அந்த போர்டு கம்பெனி விவசாய நிலங்க. விவசாய நிலம் ஒரு அரசாங்கத்தால், நம்ம அரசாங்கத்தால் விளைநிலங்கள் பறிபோனது. ரொம்ப விளைநிலங்கள் பறிபோனது. விவசாயிகள் அந்த நிலைமையில், கஷ்ட நிலைமையில் யாரும் எதுவும் கேட்கவில்லை அப்போது இந்த நிலங்கள் விற்கும்போது. அதே போல் தான் மகேந்திர சிட்டிலையும் அப்படி தான் விற்றுட்டாங்க. நிறைய நிறைய நம்ம தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் அப்படி தான் விளைநிலங்கள்லாம் நாசம் பண்ணுறாங்க. எதுக்காக விளைநிலங்களை நாசம் பண்ணுறாங்களோ தெரியலங்க.
இப்படி தான் நாசமாக போகணுமோ என்னன்னு தெரில. நம்ம நாடு நாசமாக போகணுமோ? வெளிநாட்டிலெல்லாம் இருக்கிற கம்பெனியெல்லாம் இந்தியாவுக்கு வந்து ஒரு வளர்ச்சியும் இல்லை. வளர்ச்சி இருந்தாலும் பாதி மக்களை சாகடிக்கிறது தான் வளர்ச்சி. என்ன வளர்ச்சியோ? விவசாயத்தை அழிச்சிட்டு என்னங்க வளர்ச்சி ஆக போகுது நாடு? ஒன்றும் ஆக போகுது இல்லைங்க.